வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிட அபிமானிகளே, நாம் இன்றைய பதிவில் மாதா பிதா குரு தெய்வம் மற்றும் பஞ்சபூதங்கள் நவகிரகங்கள் ஆசியுடன் இன்றைய பதிவு நூற்றி முப்பத்தொம்போதாவது பதிவில் உடைய தேடல்களை கவனிப்போம். தடைகள் ஐந்து பகுதியில் நாம் ஏற்கனவே நேற்றைய பகுதியில் பாவகம் மூன்றாம் பாவகத்தினுடைய தடைகளை பற்றி பார்த்தோம். இன்றைய நாளில் மூன்றாம் பாவகம் முக்கியமாக சகோதர பாவகத்தினால் தடைகள் ஏற்படும். அதே மூன்றாம் பாவகம் எட்டாம் பாவமாகவும் நமக்கு அமையும். மேலும் இரட்டை கோ கோள்கள் சூரியன் சந்திரனை தவிர மற்ற இடங்கள் அனைத்தும் இரண்டு கிரகங்கள் உள்ளது அமையும். இந்த வகையில் நாம் இன்று மூன்றாம் பாவம் சகோதரனால் தடைகள் என்று நாம் நேற்றைய பதிவில் பார்த்தோம். இன்றைய பதிவில் ஆறாம் பாவகத்தை பற்றி நாம் விரிவாக இங்கு காண இருக்கிறோம். ஆறாம் பாவகம் என்பது வம்பு வழக்கு மற்றும் நோய் மற்றும் தடைகளை பற்றிய வம்பு வழக்குகள், கோர்ட்டு பிணி மற்றும் வரக்கூடிய பிரச்சனைகள். எனவே ஆறாம் பாவகத்தின் தடைகளை பற்றி நாம் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு லக்கணமோ அல்லது ராசியோ, அல்லது மீன லக்கணம், உதாரணமாக மீன ராசிக்கு உடைய ஆறாம் பாவகம் அனைவருக்கும் தெரிந்தது. மீன லக்கணத்தின் ஆறாம் பாவகம் என எடுத்துக்கொண்டால் சூரியனுடைய சிம்ம ராசியாகும். சிம்மமும் மற்றும் கடகமும் மட்டுமே சந்திரனும் சூரியனுக்குள்ள ஒத்தை பாவகங்களாகும். எனவே மீன லக்கணம் மீனராசிக்கு கண்டிப்பாக அனைவரும் அனுபவபூர்வமாக இந்த ஒரு அனுபவங்கள் மூலமாக கிடைக்கும் ஒரு தகவல்களை பரிமாறிக்கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சூரியன் மீன லக்கணம் மீனராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ஆறாம் பாவகம் சூரியன் சிறப்பான பலன்களை அளிக்க தவறுகிறது. எனவே அனைத்து கோள்களினுடைய தலைமையான சூரியனே இந்த இடத்தில் அஸ்தங்கம் கிடையாது. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் அஸ்தங்கம் கிடையாது. அதே சமயத்தில் ஜோதிட அதிக ஆர்வமுள்ளவர்கள் திரிசூன்யம் என்பது கிடையாது. இருந்த போதிலும் அனைத்து கிரகங்களின் தலைமை கிரகமான சூரியனே மீனராசி மீன லக்னத்திற்கு ஆறாம் இடமாக அமைவதால் வம்பு வழக்கு, தடை, முன்னேற்றம் அனைத்திலுமே பிரச்சனைகளை உருவாக்கக்கூடியது. எனவே நம்முடைய தடைகளை பிரதானமாக வைக்கக்கூடியது மீனராசிக்கு சூரியனே ஆகும். சூரியனுடைய காரகத்தை அனைவரும் அணைந்தது. தலைமை பண்பு, மூத்தவர் அல்லது தந்தையார் அல்லது மாமனார் என்று பல காரகங்கள் உள்ளன. எனவே கர்மாபடி பார்த்தால் மீனராசி மீனலக்கணம் காலபுருஷனின் பன்னெண்டாவது ராசியான மீனலக்கணம் மீனராசி நிச்சயமாக ஆறாம் பாவகம் கண்டிப்பாக தடைகளை ஏற்படுத்தும் என்பது நூறு சதவீதம் உண்மை. அனுபவ ரீதியாக இந்த அறிவுரையை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எனவே ஆறாம் பாவமான சூரியன் கண்டிப்பாக எங்கு இருந்த போதிலும், எந்த பாவத்தில் இருந்த போதிலும் மீனராசி மீன லக்னத்திற்கு கண்டிப்பாக தடைகளையே ஏற்படுத்தும். என்னதான் அவர் சிறந்த ஸ்தான பலம் பெற்றிருந்தாலும் அல்லது சிறந்த நன்மை அளிக்கக்கூடிய கிரகங்களுடன் சேர்ந்திருந்தாலும் அவர் அவருடைய காரகத்துவம் பாவக காரகத்துவத்தை இழக்கிறது, நன்மையான பலன்களை அளிக்க தவறுகிறது. எனவே அனுபவ ரீதியாக இது உண்மையாகும். என்னதான் அனைத்து கிரகங்களுக்கும் தலைமை கோளாக மையமாக இருந்த போதிலும் அவர் பிரச்சனை கொடுப்பதற்கு தயாராகவே உள்ளார் என்பது அனுபவ ரீதியான என்னுடைய ஆய்வு ஆகும். இது அனைவரும் ஏற்றுக்கொள்வார்கள் என்பதற்காக கூறவில்லை. ஜோதிடத்தில் அதிக ஞானிகளும் அதிக கற்றவர்களும் இதை ஏற்றுக்கொள்வார்கள். எந்த ஒரு கருத்தையும் அடுத்தவர் மேல் திணிக்க முடியாது. அது அவருடைய சொந்த அபிப்பிராயமாகும். அவரவருடைய வாழ்க்கையில் நீங்கள் உங்களுடைய ஜாதகங்களின் பொருத்தி பாருங்கள் என கூறிக்கொண்டு தொடர்ந்து ஆதரவு அளிக்கவும் என அடுத்த பதிவுகளில் எட்டாம் பாவகம் பன்னெண்டாம் பாவத்தை பற்றி பார்ப்போம். ஏற்கனவே நாம் மற்ற பாவங்களை பற்றி கூறியுள்ளோம். இந்த ஆய்வுகளில் நாம் மூணு ஆறு எட்டு பன்னெண்டை பற்றி பார்த்து கொண்டுள்ளோம். தொடர்ந்து எமது பதிவுகளை உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்கள் மற்றும் இளைஞர்களுடைய விழிப்புணர்ச்சி ஜோதிடத்தில் அதிகமாக வந்து கொண்டுள்ளன. பல யூடியூப் சேனல்களும் மற்றும் பல யூடியூப் கேள்வி பதில்களிலும் நாம் அறிய வருகிறது. இளைஞர்களிடம் ஜோதிடத்திலும் ஆன்மீகத்திலும் அதிகமான விழிப்புணர்ச்சி வந்து கொண்டு உள்ளன. வைத்திய வழி வந்த பிறகுதான் டாக்டரிடம் செய்வோம், சிரமங்கள் வந்த பிறகுதான் ஜோதிடர் அணுகுவோம். எனவே அவரவர்கள் பிரச்சனைகள் வந்தவுடன் அதில் நம்பிக்கை ஏற்பட ஆரம்பித்து விடுகிறது. ஆரம்பத்தில் நம்பிக்கை இல்லாவிட்டாலும். எனவே அதிகபட்சமாக உலகெங்கிலும் உள்ள இளம் தலைமுறையினர் ஜோதிடத்தின் பாலும் ஆன்மீகத்தின் பாலும் நம்பிக்கை ஏற்பட்டு தேடல்களில் ஆய்வுகளில் அடியெடுத்து வைப்பது நாம் தெரிய வருகிறது. எனவே தொடர்ந்து எமது பின்பற்றும் அல்லது பின்பற்றும் அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணும், தொடர்ந்து என்னை வந்து கொண்டுள்ள தொடர்ந்து என்னை வலம் வந்து கொண்டுள்ள அளவுக்கு கோடான கோடி நன்றிகள். நன்றி, வணக்கம். தொடரும். நன்றி, வணக்கம். தொடரும். மகிழ்ச்சியுடன் இந்த பதிவுகளை பயன்பெறவும், யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறவும், யாம் பெற்ற சிரமங்கள் இவ்வையகம் பெறக்கூடாது அந்த நோக்கில் வெளியிடப்பட்டது. நன்றி, வணக்கம்.